நீலகிரி மாவட்ட ஹாக்கி லீக் போட்டி நிறைவடைந்தது. ஆலோரை அணி A டிவிஷனில் சாம்பியன். நீலகிரி மாவட்டம் குன்னூர் அறிஞர் அண்ணா மேல்நிலைப்பள்ளி மைதானத்தில் ஸ்ரீ சத்திய சாய்பாபாவின் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு கடந்த மூன்று மாதங்களாக நடைபெற்று வந்த மாவட்ட அளவிலான ஹாக்கி லீக் போட்டிகள் தனது இறுதி நாளை எட்டின. போட்டி முடிவுகள்: A டிவிஷனில் முதல் இடம் ஆலோரை அணி, இரண்டாம் இடம் யூனைடெட் ஸ்போர்ட்ஸ் கிளப். B டிவிஷன் முதல் இடம் பேரட்டி அணி, இரண்டாம் இடம் இனியா அணி. C. டிவிஷன் முதல் இடம் தயான் சந்தனி, இரண்டாம் இடம் ஜிபிஎம் ஜூனியர் அணி. பரிசளிப்பு விழா. இறுதிப் போட்டிக்கு பிந்தைய பரிசளிப்பு விழாவில் சிறப்பு விருந்தினராக சுவாமி மேக்நாத் சாய், எம்.ஆர்.சி. சர்வதேச தடகள வீரர் லட்சுமணன், ஹாக்கி யூனிட் ஆப் நீலகிரிஸ் இணைச் செயலாளர் அனிதா தேவாரம், ஹாக்கி நிரந்தர உறுப்பினர் ராஜேஷ் ஜேம்ஸ், எம்.ஆர்.சி. மூத்த ஹாக்கி வீரர் சந்திரன் ஆகியோர் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற அணிகளுக்கும் வீரர்களுக்கும் கோப்பைகள், பதக்கங்கள் மற்றும் இருபத்தைந்து ரூபாய் பரிசுத் தொகையை வழங்கினர். இதைத் தொடர்ந்து முக்கிய அறிவிப்புகள் வெளியிடப்பட்டன. சுவாமி மேகநாத் சாய் உரையாற்றுகையில், அடுத்த ஆண்டு இதேபோல லீக் போட்டி நடைபெறும். பரிசுத் தொகை இரண்டு லட்சம் வழங்கப்படும். இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டில் நீலகிரியில் செயற்கை புல்வெளி ஹாக்கி மைதானம் அமைக்கப்படும் என்றார். சர்வதேச தடகள வீரர் லட்சுமணன் கூறுகையில், நீலகிரியில் குளிரான சீதோஷண நிலையை விளையாட்டு வீரர்கள் தங்களது திறன் மேம்பாட்டிற்கு பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என அறிவுறுத்தினார். போட்டிக்கான ஏற்பாடுகள் அனைத்தையும் ஹாக்கி யூனிட் ஆப் நீலகிரி தலைவர் ஆனந்த கிருஷ்ணன், துணைத் தலைவர் சுரேஷ்குமார், செயலாளர் பாலமுருகன், பொருளாளர் ராஜா, நடுவர்கள், மூத்த ஹாக்கி வீரர்கள், சங்க நிர்வாகிகள் ஆகியோர் சிறப்பாக மேற்கொண்டனர். சத்யசாய் சேவா மாருதி சேரிட்டபிள் டிரஸ்ட் போட்டிக்கான அனைத்து உதவிகளையும் செய்திருந்தது. ஜூனியர் உலகக்கோப்பை கோப்பை வரும் இருபதாம் தேதி வியாழக்கிழமை சென்னை மற்றும் மதுரையில் நடைபெறும். ஜூனியர் உலகக்கோப்பைக்கான கோப்பை வெலிங்டனில் வர உள்ளது. இதை முன்னிட்டு நீலகிரியில் உள்ள அனைத்து ஹாக்கி வீரர்கள், வீராங்கனைகள், மூத்த வீரர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு நிகழ்வை சிறப்பிக்குமாறும் ஹாக்கி யூனிட் ஆப் நீலகிரி சார்பில் கேட்டுக் கொள்ளப்பட்டது.
இந்த ஒரு அடிப்படையில எல்லாத்தையும் பார்த்து இதை பத்தி பேசும்போது, இது ஒரு டோர்னமெண்ட்டை தாண்டி ஒரு உணர்வா, எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு பெரிய ஆன்மீகம் அப்படின்றதே ஒரு விளையாட்டு தான். விளையாட்டுல கிடைக்கிற அந்த ஒரு அனுபவம், ஒரு ஆனந்தம், ஒரு சந்தோஷம் வேற எதுலையும் கட்டாயம் கிடைக்கிறதில்ல. நம்மளுடைய சந்ததி, இந்த தேசம் நல்லா வளர்ச்சி பாதையில போகணும். ஒவ்வொரு ஆத்மாவும் அதுக்கேத்த மாதிரி ஒரு ஒத்துழைப்பு கொடுத்து நாம் அனைவரும் பாரத தாயின் பிள்ளைகள் அப்படின்ற அந்த ஒரு எண்ணத்தோட, பாவத்தோட, போட்டியை தாண்டி இந்த சமுதாயம் வரக்கூடிய அந்த சந்ததியினர் இன்னும் கொஞ்சம் ஆரோக்கியம்.